எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கம்பும் கொண்டக்கடலையும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கம்பு ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேன். கம்பு அளந்து எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கருப்பு கலர் கொண்டக்கடலை நான் சேர்க்குறேங்க. வெள்ளை கலர் கொண்டக்கடலையும் சேர்க்கலாம், உங்களோட விருப்பம்தான். வெள்ளை கலர் கொண்டக்கடலை சேர்த்தோன்னா இன்னும் மாவில் வந்து உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரென்ஸே தெரியாது, நல்லாயிருக்கும். இருந்தாலும் கருப்பு கொண்டக்கடலை இன்னுமே ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறதுனால நான் ஒரு கப் அதை எடுத்துருக்குறேங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசி இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கலாம். அரிசி சேர்க்கறதுனால நம்ம செய்கிற ரெசிபிஸ் இப்போ தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். அதனால தான் அரிசி சேர்க்காமலே இது பண்ணால் கூட ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. ஸோ இப்போ இது மூணையுமே ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து எப்போவுமே ஓவர் நைட் ஊற வச்சிருவேன். இப்போ இதை தனியாக வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதுவும் நம்ம தனியாக ஊற வச்சிடலாங்க. இதையும் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பு, கடலை, மாப்பிள்ளை சம்பா எல்லாமே நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு உளுந்து வெந்தயம் மட்டும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். கிரைண்டரில் உளுந்து சேர்க்குற அந்த கிளிப்பு மட்டும் காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இப்போ உளுந்து வந்து நல்லா அரைஞ்சிருச்சுங்க. எனக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு உளுந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு. இதை முதல்ல தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கம்பு, கடலை எல்லாத்தையும் ஒரு இருபது நிமிஷம் இந்த கிரைண்டரில் ஓட்டி நல்லா அரைச்சி எடுக்க போகிறோங்க. கம்பு, கருப்பு கொண்ட கடலை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மிக்சியில் அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுக்க முடியாது. அதனால நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் இட்லி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாகவும் தோசை செய்யும்போது கரெக்டான பதத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுக்கணும். நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த விளிம்புலலாம் கொண்டக்கடலையோட தோல் அதெல்லாம் வந்து ஒரு லேயராக ஃபார்ம் ஆகும். நம்ம அதை கையில் அப்பப்போ எடுத்து விட்டுட்டே இருந்தோன்னா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து அரைஞ்சி வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற உளுந்து மாவு இருக்கு இல்லையா, அதையுமே இதோட சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா இந்த நம்ம மி கிரைண்டர் ட்ரம்லேயே எல்லாத்தையும் நல்லா நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும்.
இந்த மாவுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மாவு ஃபுல்லாக அரைச்சி வந்தாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் ஓட விட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா கிரைண்டரும் நல்லாவே க்ளீன் ஆகிடும். நல்லா இந்த மாவை வந்து நம்ம கையில் கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஆறு மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கி வந்துருங்க. நம்ம கடலை கம்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு புளிச்சிரும். ஒரு மூணு நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். மாவு வந்து ஃபெர்மெண்ட் ஆகி ரெடியானதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு நாள்லேயே எங்கள் வீட்டில் மாவு காலியாயிரும். நான் கொஞ்சம் குவான்டிட்டி தான் எடுத்துருக்கிறதுனால எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது நான் ஆறு மணி நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து சூப்பராக பொங்கி ரெடி ஆகிடுச்சு. நல்லாவே வந்திருக்குது. நல்லா அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இல்லையா, நம்ம இட்லி தோசை மாவெல்லாம் அரைச்சி வைக்கும்போது அந்தளவுக்கு மாவு நல்லா பொங்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையில் ஹரிதாக்கு வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். ஸோ ஒன்று ஒன்றா இதை வச்சு ரெண்டு மூணு ரெசிபிஸ் நான் வந்து பண்ணி காட்டியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம தனியாக கொஞ்சம் மாவு எடுத்து கரைச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடாகி ரெடியாக இருக்குங்க. இந்த தோசை வந்து நீங்கள் எவ்வளோ மெல்லிசாக ஊற்றினாலும் மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. நம்ம கடலை சேர்த்துருக்கிறதுனால நிறைய ப்ரோட்டீன் இருக்கிற தோசை தான் இது. இப்போ நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு மாவு வந்து தோசை இழுக்கும் போதே தெரியும், நல்லா தின்னாக சூப்பராக வந்துச்சுங்க. இதை சுற்றி கொஞ்சம் விளிம்பில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு சைடும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா மொறு மொறுன்னு கம்பு தோசை ரெடிங்க. ஆனால் இது வந்து பசங்களால் கம்பில் செஞ்சதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஸோ இப்போ இதை நான் திருப்பி போட்டு எடுத்து காட்டுறேன். இந்த தோசை வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. இன்னொரு தோசையும் இதே மாதிரியே செஞ்சு காட்டுறேன். நான் வந்து பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வச்சும் இந்த தோசையை எப்படி பண்ணலாங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து இட்லி தோசை எதுனாலும் இந்த தேங்காய் சட்னி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. இந்த தோசைக்கு இந்த சட்னி சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த காம்போவில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்ததான் சாஃப்டான தோசை ஸ்ப்ரவுட் சேர்த்து எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. நான் பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா திக்காக கல் தோசை மாதிரி மாவை இழுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஸ்ப்ரவுட்ஸ் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வேக வைக்கலை. இந்த தோசையை நம்ம திருப்பி போடும்போது அந்த சூட்டுலேயே மைல்டாக இது குக் ஆகும். அதுவே போதுமான அளவு தாங்க. இப்போ ஒருவேளை குழந்தைங்க ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்குது, சாப்பிட மாட்றாங்கன்னா பெரியவங்களுக்கு இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் தோசை இது. இதில் நீங்கள் வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள்லாம் தூவிட்டு அதுக்கப்புறம் தோசையில் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி அப்படியே மாவோடு சேர்த்து ஒட்டி இருக்கிற மாதிரி அழுத்தி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு திருப்பி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுங்க. சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி தொக்கு, கார சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த ஸ்ப்ரவுட்ஸ் தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதில் கொஞ்சமாக இட்லி மிளகா பொடி தூவிட்டு தக்காளி தொக்கு சேர்த்து தான் சர்வ் பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இந்த காம்போ வந்து பெரியவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். ஒரே ஒரு தோசை சாப்பிட்டாலும் ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம கடலையெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நிறைய ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கிற தோசை தான் இது. அடுத்ததான் மினி தோசை மாதிரி இதே மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் போட்டு குட்டி குட்டி தோசையாக சேர்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த குட்டியாக எடுத்து கடித்து சாப்பிடும்போது ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் இது வந்து உள்ளங்கை சைஸை விட கொஞ்சம் சின்னதாக தான் பண்ணியிருக்கிறேங்க. இதுலேயுமே ரெண்டு சைடும் நம்ம வந்து ஸ்ப்ரவுட் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சமாக இட்லி மிளகா பொடி சேர்த்து தக்காளி தொக்கு வச்சு கொடுத்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் நான் ஒன்று ரெண்டு பண்ணி காமிச்சிருக்கிறேன். அடுத்ததாக நான் இந்த மாவு வச்சு சாஃப்டான இட்லி எப்படி பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ரெண்டு கிண்ணத்தில் நெய் நல்லா ஈவனாக ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிட்டோன்னா இட்லி வெந்ததுக்கப்புறம் ஒட்டாமல் வரும். அது மட்டும் இல்லை, நல்லா நெய் வாசனையோட அந்த இட்லி சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரெண்டு பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இப்போ இதில் வந்து நல்லா முக்கால்வாசி நான் மாவு சேர்த்துறேன். நல்லா குண்டு குண்டு இட்லி இது, அதனால மாவு கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்குறேங்க நான். இப்போ வெந்நீர் வந்து நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. நம்ம மாவு ஊற்றி வச்சுருக்கிற கிண்ணத்தை வந்து பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டான டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பு கடலை இட்லியும் ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
இந்த இட்லி வந்து நல்லா ஆவியில் வேக வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா நல்ல ஒரு ஷார்ப்பான நைஃப் வச்சு அந்த விளிம்புலேருந்து எடுத்தோன்னா அப்படியே அல்வா மாதிரி வந்துடும் அந்த பவுல்லேருந்து. ஏன்னா நம்ம நெய் தடவி வேக வச்சுருக்கிறதுனால எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குங்க. பெரியவங்களுக்கு இந்த மாதிரி இட்லியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மல் இட்லி டேஸ்ட் தான் வரும். மேலே சாம்பாரில் நல்லா மூழ்க வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களால அந்த கலருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. என்னோடய பொண்ணுக்கு எப்போவுமே இட்லி, தோசை, அடை எல்லாத்துக்குமே இந்த இட்லி மிளகா பொடி நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்தாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு இட்லி இந்த மாதிரி ஒரு இட்லியே பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு இட்லி மூணு இட்லிக்கு ஈக்குவலாக ஃபில்லிங்காக இருக்கும். இட்லி மிளகா பொடி கூட தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபீஸ் நம்ம சேனலில் வாரம் வாரம் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்ப்ளி தமிழ் ஹன்ஸ்வில்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.